ஆன்லைன் ரம்மிய இங்க இருக்கக்கூடிய சூதாட்டத்தை வந்து தனக்கு ஒரு வருமானமா பார்த்துக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய மக்கள் வீணா போனா பிரச்சனை கிடையாது, இளைஞர்கள் வீணா போனா பிரச்சனை கிடையாது அப்படின்னு அதை ஒரு வருமானமா இந்த அரசு பாக்குதோ, எப்படி இந்த டாஸ்மாக் கடைகளை ஒரு வருமானமா இந்த அரசு பாக்குதோ அதே மாதிரிதான் இந்த போதைப் பொருள் விஷயத்தையும் இந்த அரசு ஒரு வருமானமா பார்த்து இந்த போதைப் பொருளை தமிழ்நாடு முழுக்க சுத்த விட்டுட்டு இருக்கு. அதோட எக்ஸ்ட்ரீமா தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம். இத மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம், அது சமூக சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், இல்ல அரசியல் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்கள் எடுத்து தைரியமா பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நீ கஞ்சாவுக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்துறியா? உங்க ஏரியா பசங்க யாரும் போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றியா? உன்னையே என்ன பண்றோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் வந்து வேலை பார்த்துட்டு இருந்த கடைக்குள்ளேயே புகுந்து கஞ்சா போட்டிருந்த ஒரு 4-5 பொறுக்கிகள் வந்து உள்ள புகுந்து அந்த நபரை மண்டையில வெட்டியிருக்காங்க, முதுகுல வெட்டியிருக்காங்க. நமக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, போதைப் பொருளுக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தினாவே வெட்டும் அப்படின்னு இந்த கஞ்சா ஆசாமிகள் சொல்றாங்க அப்படின்னா, நம்ம காவல்துறை இருக்குல்ல, அவங்க தானே கஞ்சா 2.0 3.0லாம் ஒரு நாடகம் போட்டுட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் இவங்க வீரத்தை காட்டலாம். இல்லைன்னா நம்ம முதலமைச்சர் வந்து ஒரு ஃப்ரேம் போட்டு உட்காந்துட்டு கஞ்சாவுக்கு எதிராக நாங்க அந்த நடவடிக்கை எடுக்கிறோம், போதைப் பொருளே தமிழ்நாட்டுல இருக்காது அப்படின்லாம் சொல்லி பேசுறாங்கல்ல, அவங்க கிட்ட போயிட்டு இந்த கஞ்சா ஆசாமிகள் வந்து வீரத்தை காட்டலாம். பட் அங்கெல்லாம் போக மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த அரசு பண்றது, இந்த காவல்துறை வந்து கஞ்சாவுக்கு எதிராக வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறோம், நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு இந்த கஞ்சாவை பயன்படுத்தக்கூடிய இந்த ஆசாமிகளுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் அவங்க சும்மா சொல்லிட்டு கிடக்காங்க. ஆனா இதை மாதிரி கீழ்மட்டத்துல இருக்கக்கூடிய சில பேர் தான் உண்மையாலும் கஞ்சாவுக்கு எதிராக போராடுறாங்க, போதைப் பொருளுக்கு எதிராக போராடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அந்த ஏரியாவுல விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருந்த ஒரு நபரை புகுந்து வெட்டியிருக்காங்க. தமிழ்நாட்டுல கஞ்சா வந்து தலை விரிச்சு ஆடுது. இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் அப்படிங்கிறது கட்டுப்பாட்டை மீறி அதிகமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் கஞ்சா பத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்திய அந்த ஏரியா பசங்கள்ட்ட பயன்படுத்தக்கூடாது, இது இவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நபரை கஞ்சா ஆசாமிகள் வந்து அவருடைய கடை புகுந்து வெட்டின விஷயம் அப்படிங்கிறது. இதுக்கு முன்னாடி எல்லாம் தெருவுல வந்து அங்கங்க மளிகை கடை இருக்கும். நீங்க போயிட்டு பாக்குறீங்க அப்படின்னா ஒரு சின்ன மளிகை கடையில கேட்டா கூட கருவேப்பிலை அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனா இப்போ அதை விட அதிகமா ஒரு தெருவுல ஒரு கடையில கருவேப்பிலை கிடைக்குது அப்படின்னா இப்போ 2 இடங்கள்ல கஞ்சா கிடைக்குது அப்படிங்கிற அளவுக்கு கஞ்சா பழக்கம் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க அதிகமாகி போயிருக்கு. என்னப்பா அரசு தான் வந்து அவ்வளவு நடவடிக்கை எடுக்கிறாங்களே, இந்நேரம் தடுத்து நிறுத்திருப்பாங்களே, கஞ்சா உண்மையாலும் அப்படியா கிடைக்குது, அவ்வளவா கிடைக்குது அப்படின்னா நீங்க போயிட்டு உங்க ஊர்ல இருக்கக்கூடிய பசங்கள்ட்ட கேட்டு பாருங்க, எத்தனை பேர் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வரும். எப்படிப்பா இந்த நடவடிக்கையெல்லாம் தாண்டி இவ்வளவு கஞ்சா பழக்கம் வருது அப்படின்னா இவங்க நடவடிக்கை எடுத்தாதானே, இவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. எப்படி அப்படின்னா மதுவிலக்கு துறைன்னு ஒண்ணு வச்சிருக்காங்கல்ல, ஆனா மதுவிலக்கு துறையை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வருஷத்துக்கு வந்து இத்தனை ஆயிரம் கோடி வந்து டாஸ்மாக்ல வந்து நம்ம வருமானம் எடுக்கணும் அப்படின்னு கணக்கு போடுவாங்க. அதே மாதிரிதான் இந்த கஞ்சாவுக்கு எதிராக போதைப் பொருளுக்கு எதிராக நாங்க விழிப்புணர்வு ஏற்படுத்துறோம், அதை பண்றோம் இதை பண்றோம்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் அண்டர் கிரவுண்ட்ல டீல் பேசிக்கிட்டு நீங்க எவ்வளவு வேணாலும் தமிழ்நாட்டுக்குள்ள இறக்கிக்கோங்க, இங்க யாரு வீணா போனாலும், எந்த இளைஞர் வீணா போனாலும், சீரழிஞ்சாலும், இல்ல அதனால குற்ற சம்பவங்கள் அதிகரிச்சாலும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் கீழே இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க. எங்களுக்கு மேல வேண்டியது அப்படிங்கிறது கமிஷன், கமிஷன், கமிஷன். ஸோ அதை வாங்கிக்கிட்டு இங்க தமிழ்நாட்டுல கஞ்சா பழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப புறையோடி போய் கிடக்குங்க. ஒரு சமூகத்துல அதிகமா போதைப் பொருள் பழக்கம் இருக்கு அப்படின்னா அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அங்க குற்ற சம்பவங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா நடக்கும். கொலை, இந்த கொள்ளை, திருட்டு வேலை, இல்ல வந்து இந்த பாலியல் பலாத்காரம் அப்படிங்கிற விஷயம் அதிகமா நடக்கும். அது தமிழ்நாட்டுல வந்து அதிகமா நடந்துட்டு இருக்கா நடந்துட்டு இல்லையா அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மணி தாமஸ் அப்படிங்கிற நபர் சென்னை பெருங்களத்தூர் பகுதியை சேர்ந்தவர். இவர் வந்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் அந்த சங்கத்தோடைய ஒரு துணைத் தலைவரா அந்த பகுதியில இருக்காரு. இவர் இருக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிறது தேவநேச நகர், அந்த பகுதியில தான் இவர் வசிக்கிறாரு, பெருங்களத்தூர் பக்கத்துல. சோ அங்க இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய பசங்களுக்கு, அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் கஞ்சாவுக்கு எதிரான விழிப்புணர்வு வந்து கொடுக்கறது. கஞ்சா பயன்படுத்தினா உடல் ரீதியா இவ்வளவு பிரச்சனைகள் வரும், போதைப் பொருள் பயன்படுத்தினா இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்துறது. ஸோ அது சம்பந்தமா அங்க கஞ்சா விற்கக்கூடிய நபர்களுக்கு பாதிப்பு ஏற்படுது. இந்த கஞ்சா விற்கிறாங்க அப்படின்னு தெரியுது, அது சம்பந்தமா என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற விழிப்புணர்வு நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னாவே இந்த இடத்த கஞ்சா விற்கப்படுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லுவோம்ல, அந்த ஏரியாவில கஞ்சா போதைப் பொருள் விற்க முடியாது இல்ல. சோ அத மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. இவருடைய விழிப்புணர்வால அந்த ஏரியாவில அந்த கஞ்சா அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கட்டுப்பாட்டுல வர மாதிரி இருந்திருக்கு. சோ அவரு மேல அந்த ஏரியாவில இருக்கக்கூடிய கஞ்சா குடிக்கைகள் இருப்பாங்கல்ல, நான் கஞ்சா போட்டாதான்ப்பா தூங்குவேன், எனக்கு கஞ்சா இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை, எனக்கு கஞ்சா தான் சோறு அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இருப்பாங்கல்ல. சோ அந்த நபர்கள் இவர் மேல வந்து இந்த மணி தாமஸ் மேல செம்ம கோவமா இருந்துகிட்டே இருந்திருக்காங்க. சோ இவரு ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடியே ஒரு கடையில வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. சோ அப்போ ஒரு சிறுவன், ஒரு 17 வயது சிறுவன் வந்து யாரோ பின்னாடி ஒரு 4-5 பேர் துரத்துறாங்க, பயந்துட்டு வந்து இந்த மணி தாமஸோட கடையில வந்து ஒளிறான். அப்போ பின்னாடி வந்து அந்த 4-5 பேர் வந்து செம்ம போதை, கஞ்சா போதையில இருந்திருக்காங்க. உள்ள வந்துட்டு ஃபர்ஸ்ட் அது திட்டமிட்டே வந்த மாதிரி ஃபர்ஸ்ட் இந்த மணிதாமஸை போடுவோம், இவனால தாண்டா இந்த ஏரியாவில இவ்வளவு பிரச்சனை, இவனால தாண்டா இங்க எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, இவ்வளவு பிரச்சனையா இருக்கு, போலீஸ் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணிதாமஸை மண்டையில, பின் மண்டையில வெட்டியிருக்காங்க. அந்த காயத்தை பாக்குறப்பவே அவ்வளவு கஷ்டமா இருக்கு. முதுகுல வெட்டியிருக்காங்க. அப்புறம் ஓடி வந்து ஒளிஞ்சால ஒரு சிறுவன், அந்த சிறுவனையும் வெட்டியிருக்காங்க. அந்த சிறுவனை என்னத்துக்கு துரத்திட்டு வந்தாங்க, அதுக்கு பின்னாடி என்ன பிரச்சனை இருக்கு, இவனுங்க எவ்வளவு கஞ்சா போதையில இருந்தாங்க அப்படிங்கிறதுலாம் இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. பட் இந்த நபர் விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மணிதாமஸை வெட்டியிருக்காங்க. இதுல என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, வெட்டினதுக்கு அப்புறம் 2 நாள் வரைக்கும் அந்த 5 பேர் வந்து பின்னாடி வந்து துரத்திட்டு வந்து வெட்டியிருக்கானுங்க. அவனுங்க மேல வந்து நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்கப்படவே இல்லை. வழக்கு விசாரணை அப்படிங்கிறது தொடங்கல. என்ன நடந்தது அப்படின்னு கூட போலீஸ் கண்டுக்கல. அதுக்கப்புறம் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம், அந்த சங்கத்துல ஒரு உறுப்பினரா இருக்காரு இல்லையா, கிளை தலைவரா இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். சோ அந்த சங்கம் தரப்புல இருந்து அங்க வந்து போராட்டம் நடத்தி ஒரு பெரிய அழுத்தம் அப்படிங்கிறத கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த 5 பேரு மேல வந்து வழக்கு பதிவு அப்படிங்கிறதே செய்யறாங்க. அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு தான் கைது நடவடிக்கை அப்படிங்கிறதே நடக்குது. நமக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம எவ்வளவோ பிரச்சனை கேள்விப்பட்டிருப்போம். அதாவது கஞ்சா பயன்படுத்திட்டு பெண்களோட தாலி செயின் அறுக்கிறது, இல்ல மொபைலை புடுங்கிட்டு போறது, இல்ல கொலை பண்றது அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து நம்ம சுத்தி சுத்தி கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கோம். நிறைய நடக்குது. அதாவது கஞ்சா போட்டான்னா அவன் என்ன பண்றான்னு அவனுக்கு தெரியாத அளவுக்கு போதையில வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல இப்ப கூட பார்த்தோம்ல, ஒரு டீச்சர் அம்மா உட்காந்துருந்தாங்க, வந்து கழுத்துல இருந்த செயினை புடிங்கிட்டு போறான், இல்ல பெண்களை பாலியல் ரீதியா தொந்தரவு பண்றான், சிறுமியை தூக்கிட்டு போறான் அப்படிங்கிற விஷயம்லாம் நம்ம கேள்விப்பட்டுட்டே இருக்கோம். நமக்கு தெரியும் கஞ்சா பயன்படுத்தினா, போதைப் பொருள் பயன்படுத்தினா அவன் என்ன லெவலுக்கு போவான், மிருகமா மாறிடுவான் அப்படிங்கிறது தெரியும். அந்த சம்பவம்லாம் நாம கேள்விப்பட்டிருக்கோம். பட் கேள்விப்படாத சம்பவம் என்ன அப்படின்னா, நீ போதைப் பொருளுக்கு எதிராக நீ விழிப்புணர்வு ஏற்படுத்துறியா, உன்னையே நான் என்ன பண்றேன் பாடுறா அப்படின்னு போயிட்டு அந்த நபரை வெற்ற சம்பவம் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு இந்த கஞ்சா பயன்படுத்தக்கூடியவங்களுக்கு இங்க துணிச்சல் அப்படிங்கிறது வந்துடுச்சு, அந்த அளவுக்கு மோசமா போயிடுச்சு. ஆனா நம்ம காவல்துறை நாங்க கஞ்சாவுக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்துறோம், மக்களை பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்ற காவல்துறைக்கு இந்த கஞ்சாவை கட்டுப்படுத்துறதுக்கு அந்த துணிச்சல் அப்படிங்கிறது வரல. ஏன்னா இதை வந்து மக்கள் பிரச்சனையா, இந்த மக்கள் சமூகத்தையே வந்து மிருக சமூகமா மாத்தக்கூடிய விஷயம் இந்த போதைப் பொருள் அப்படிங்கிறத இந்த அரசும் உணரல, அரசு கீழே கட்டுப்பட்டு வேலை பார்க்கக்கூடிய யாருமே உணரல. இந்த கஞ்சா, இந்த போதைப் பொருளெல்லாம் அரசு வந்து தனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வருமானமா பாக்குது. எப்படி வந்து இங்க ஆன்லைன் ரம்மிய, இங்க இருக்கக்கூடிய சூதாட்டத்தை வந்து தனக்கு ஒரு வருமானமா பார்த்துக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய மக்கள் வீணா போனா பிரச்சனை கிடையாது, இளைஞர்கள் வீணா போனா பிரச்சனை கிடையாது அப்படின்னு அதை ஒரு வருமானமா இந்த அரசு பாக்குதோ, எப்படி இந்த டாஸ்மாக் கடையில ஒரு வருமானமா இந்த அரசு பாக்குதோ, அதே மாதிரிதான் இந்த போதைப் பொருள் விஷயத்தையும் இந்த அரசு ஒரு வருமானமா பார்த்து இந்த போதைப் பொருளை தமிழ்நாடு முழுக்க சுத்த விட்டுட்டு இருக்கு. அதோட எக்ஸ்ட்ரீமா தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம். இத மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம், அது சமூக சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், இல்ல அரசியல் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்கள் எடுத்து தைரியமா பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.